Hi Vicky, உன்னுடைய சேனல் ஃபர்ஸ்ட் இயர் வருதுங்கிறது ரொம்ப ஆத்மார்த்த சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஐயப்பன் ஆசீர்வாதத்துல ஐயப்பனுக்கு சேவகனா நிறைய கோயில்களை பத்தி கவர் பண்ணி வீட்டில இருந்தே எல்லாரும் வர முடியாதவாள்லாம் பார்க்குற அளவுக்கு பண்ற ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு. நிறைய கோயில்கள், புது புது கோயில்களை இன்டெப்தா போய் அங்க இருக்கிறவங்களை பேசி அவங்க வாயால சொல்ல வச்சு அவங்க அனுபவங்களா இருக்கட்டும், கோயிலோட விஷயங்களா இருக்கட்டும், ரொம்ப சிறப்பான அளவில் வெளிப்படுத்துற உனக்கும் உன்னோட டீமுக்கும் ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள். ஒன்ஸ் அகைன் ஐயப்பன் ஆசீர்வாதத்துல இன்னும் நிறைய கோயில்களை நிறைய விஷயங்களை உலக அளவுல நீ கொண்டு போய் இது பண்ணணும்னு என்னுடைய பிரார்த்தனை, வேண்டுதல், வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம், என் பேர் அருண். ஐயப்ப சேவகன் Vicky இந்த யூடியூப் சேனல் சுவாமி ஐயப்பனுக்காகவே தொடங்கப்பட்ட சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு யூடியூப் சேனல். இந்த சேனலில் வர ஒரு ஒரு பதிவும் ஐயப்பனுக்காகவே சமர்ப்பிக்கப்பட்டது. ஐயப்ப பக்தர்கள் இதை கண்டு ஒரு ஆனந்தமும் பூரிப்பும் அடையணும், ஒரு பக்தி அடையணும், ஒரு மனசாந்தி பார்க்கும்போதே வந்துட்டு மனசுக்கு ஒரு குளிர்ச்சி. நம்ம எதெல்லாம் வந்துட்டு பார்க்க முடியலையோ நேராக போயிட்டு அதை இந்த காணொலி மூலியமாக கண்டு மகிழறதுக்கு தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ஆண்டு நிறைவு முடிஞ்சிருக்கு. ஆனால் ஒரு ஆண்டில் பல ஆண்டு வளரும். Vicky நண்பா, நீ மேலும் மேலும் வளர என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. Vicky YouTube channel Sabarimala Sri Dharmasastha ஐயன் ஐயப்பனின் பிரத்யேக வரலாறுகளையும் அவர் எழுந்தருளிருக்கும் எல்லா ஸ்தலங்களிலிருந்தும், முக்கியமாக சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் ஆலயத்தில் நிகழ்ந்த அனைத்து நிகழ்வுகளிலும் பிரசித்தி பெற்ற கும்பாபிஷேக நிகழ்வுகளிலிருந்து தினமும் நடக்கும் பூஜைகளில் அனைத்தையும் மக்களுக்கு, உலகெங்கும் இருக்கும் ஸ்ரீ தர்மசாஸ்தாவின் பக்தர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவருடைய ஆசி பெற வேண்டும் என்று நினைக்கும் அத்தனை மக்களுக்கும் யூடியூப் சேனல் மூலியமாக இந்த அற்புதமான நிகழ்வுகளை எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் மிகுந்த தன்னம்பிக்கையோடும் ஆற்றலோடும் துணிவோடும் புத்துணர்ச்சியோடும் ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அவர்களுக்கு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் நிம்மதியும் தந்த Vicky யூடியூப் சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். உலகெங்கும் இருக்கும் எல்லா ஐயப்பன் ஸ்தலங்களில் நடக்கும் அத்தனை பூஜைகளும் இந்த உலக மக்கள் அத்தனை பேருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்னும் மென்மேலும் இந்த யூடியூப் சேனல் ஐயப்பனுடைய ஆசீர்வாதத்தில் வளர்ந்து பெருமளவில் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சுவாமி சரணமையப்பா. என் பேர் அருண். ஐயப்ப சேவகன் விக்கிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஐயப்பனுக்காகவே டெடிக்கேட்டடாக ஒரு பேஜ் வச்சு ஐயப்ப பூஜைகள், அப்புறம் வந்து இம்பார்ட்டண்டான ஈவெண்ட்ஸு எல்லாத்தையும் கவர் பண்ணுறது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்கள். எங்கள் ஐயப்ப சங்கம் தத்துவமசி சத் சங்கத்துடைய சாஸ்தா பிரீத்தி மகோத்சவம் அந்த ஃபங்க்ஷனில் தான் வந்து அவரை மீட் பண்ணுற சந்தர்ப்பம் கிடச்சிது. ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ரொம்ப ஆர்வமாக பண்ணாங்க அவரும் அவரோட டீமும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க சேனல் வந்து 1 இயர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அவரும் அவரோட டீமுடைய சர்வீஸும் வந்து மென்மேலும் வளரணும். இன்னும் நிறைய இதை வந்து அவங்க கவர் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு வந்து என் சார்பாகவும் எங்கள் தத்துவமசி சங்கம் சார்பாகவும் ஐயப்பனை வேண்டி பிரார்த்திக்கிறோம். சுவாமி சரணமையப்பா.
Vicky and his team, first and foremost, hearty congratulations. Channel ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருக்குன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயப்பனுடைய வைபவம் எங்கே நடந்தாலும் அதை கேப்சர் பண்ணி சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுன்றது, தொடர்ந்து பண்ணுறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. இதை நீங்களும் உங்கள் டீமும் தொடர்ந்து பண்ணியிருக்கிறது அது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாம் வல்ல குருநாதரும் தர்மசாஸ்தாவும் உங்களோடயே இருக்கணும். இன்னும் மேலும் மேலும் உங்கள் சர்வீஸ் இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு தொடரணும்னு தத்துவமசி சத்சங் சார்பில் நாங்கள் வேண்டிண்டு, and our best wishes also to continue. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஹரிகரன் மயிலாப்பூர்லேருந்து பேசுகிறேன். விக்கியோட யூடியூப் சேனல் வந்து 1 இயர் ஆயிடுச்சு.
ஆரம்பிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் போட்ட வீடியோல எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சபரிமலை யாத்திரை போட்டிருந்தாரு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அது எனக்கு வந்து Vicky போட்ட வீடியோல வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சது. ஆன்மீகத்துல வந்து ரொம்பவே ஈடுபாடு இருக்கிறவர். ஏன்னா பகவானை பத்தி நம்ம ஒரு விஷயம் பேசுறோம்னா ஒரு 90%, 95% வந்து ஐயப்பனை பத்தியே பகவானை பத்தியே பேசுவார். ஸோ அப்படி ஒரு நண்பர் வந்து எனக்கு கிடைச்சதுல வந்து பகவானுக்கு நான் என்னைக்குமே நன்றி சொல்றேன். ஸோ இன்னும் மேலும் மேலும் நம்ம விக்கியோட யூடியூப் சேனல் வந்து ஐயப்பனுடைய அருளால இன்னும் பெரிய அளவுல வளரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். சுவாமியே சரணமையப்பா.